அனைவருக்கும் வணக்கம். நான் ஜெயப்பிரியா. பதிவு எண் நானூற்றி எழுபத்தி மூணு. முருகன் பாடல். பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. கொஞ்சம் மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன், இங்கு சர்ச்சையெல்லாம் மறைந்ததப்பா, எங்கும் சாந்தம் நிறைந்ததப்பா. கொஞ்சம் மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன், இங்கு சர்ச்சையெல்லாம் மறைந்ததப்பா, எங்கும் சாந்தம் நிறைந்ததப்பா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. வெள்ளமது பள்ளந்தனிலே பாயும் தன்னை போல் உள்ளந்தனிலே நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய், எந்தன் கள்ளமெல்லாம் கரைந்ததப்பா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. நெஞ்சமது கோவில் அமைத்து அதில் நேர்மை என்னும் தீபம் வைத்து நீ செஞ்சிலம்பு கொஞ்சிடவே வா முருகா சேவற்கொடி மயில் வீரா. நெஞ்சமது கோவில் அமைத்து அதில் நேர்மை என்னும் தீபம் வைத்து நீ செஞ்சிலம்பு கொஞ்சிடவே வா முருகா சேவற்கொடி மயில் வீரா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. ஆறுபடை வீடுடைவா எனக்கு ஆறுதலை தரும் தேவா, நீ ஏறுமையில் ஏறி வருவாய் முருகா எங்கும் நிறைந்தவனே. ஆறுபடை வீடுடைவா எனக்கு ஆறுதலை தரும் தேவா, நீ ஏறுமலை ஏறி வருவாய் முருகா எங்கும் நிறைந்தவனே. பச்சைமலை வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இங்கும் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே.
அலைக்கடல் ஓரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே, நீ அலையாத மனம் தந்தாய், உனக்கு ஆனந்த கோடி நமஸ்காரம். அலைக்கடல் ஓரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே, நீ அலையாத மனம் தந்தாய், உனக்கு ஆனந்த கோடி நமஸ்காரம். பச்சை மலை வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன், எல்லளவும் பயமில்லையே. நன்றி.